விருச்சிகராசி அன்பர்களே, விசாக நட்சத்திரத்துல 4ஆம் பாதம், அனுஷ நட்சத்திரத்துல 4 பாதமும், கேட்டை நட்சத்திரத்துல 4 பாதமும் கொண்ட உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய அற்புதமான தினத்துல இன்றைய தினமும் ஒன்று. நல்ல நல்ல விஷயங்கள் செய்யறது, வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு தேவையான நன்கொடை வாங்கி கொடுக்கிறது, யாருக்காவது முடியலன்னு சொல்லும் பொழுது முன்னின்று உதவிகள் செய்யக்கூடிய வாய்ப்பினை பெறுறது, தாய் தந்தையர் ஆரோக்கியத்துல அக்கறை கொள்றது, அவங்களுடைய மருத்துவ விஷயங்கள்ல கவனம் எடுத்து செயல்படுறது, பெண்கள் மாமியார் அல்லது அவங்க அப்பா இவங்கள மாதிரி பெரியவங்களுக்கு தேவையான மருத்துவ சேவைகள் செய்யறது, இந்த மாதிரி நல்ல நல்ல காரியங்கள்லாம் நன்மையாக நடக்கக்கூடிய தினம். சில வேளைகள்ல ஏழரை சனியினால அவங்களுடைய உடல் உபாதைகள் ஒத்து வராம இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. பிறருடைய அக்கறை கொண்ட உங்களுக்கு உங்க ஆரோக்கியத்திலையும் அக்கறை என்பது தேவை. குழந்தைகள் நலன், குழந்தைகளுடைய எதிர்கால வாழ்க்கை போன்ற அனைத்து விஷயங்களும் வீட்டில் பேசி அதன் மூலமாக சரி செய்யக்கூடிய கிரகநிலை இன்றைய நிலை. இன்றைய கிரகநிலை சாதகமா இருக்கக்கூடிய எண் 6, நிறம் நீலம். வழிபாட்டுக்குண்டான தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, வெற்றியினை தரும் வழிபாடு.